வேலை விசா கிடைத்தும் மே முப்பத்தொன்றுக்குள் இந்நாட்டுக்குள் நுழைய தவறிய வங்காளதேச தொழிலாளர்களுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்படாது. உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் அதனை திட்டவட்டமாக கூறியுள்ளார். போதுமான அளவுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுவிட்டது. அது குறித்து ஏற்கனவே ஊடகங்கள் வாயிலாகவும் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆக தொழிலாளர்களை தருவிக்க தேவையானவற்றை செய்து முடிக்க முதலாளிமார்களுக்கு போதிய வாய்ப்பு வழங்கப்பட்டு விட்டதாக அமைச்சர் கூறினார். கோட்டா அங்கீகரிக்கப்படுவது, சுகாதார பரிசோதனை, விசா பெறுவது, விமான டிக்கெட் முன்பதிவு என எல்லா அம்சங்களையும் கருத்தில் கொண்டே அவர்களுக்கு அக்கால அவகாசம் வழங்கப்பட்டதாக டத்தோஸ்ரீ சைஃபுடின் விளக்கினார். எனவே குறித்த காலத்திற்கு மலேசியா வந்திறங்கிய இருபதாயிரம் வங்காளதேச தொழிலாளர்களை மட்டுமே ஏற்றுக்கொண்டிருப்பதாக அவர் சொன்னார். மே முப்பத்தொன்றில் முடிவடைந்த அக்கால கெடுவை நீட்டிக்குமாறு வங்காளதேச அரசாங்கம் மலேசியாவை கேட்டுக்கொண்டிருப்பது குறித்து கேட்டபோது அமைச்சர் அவ்வாறு சொன்னார். சுமார் பதினேழாயிரம் வங்காளதேச தொழிலாளர்கள் வேலை விசா வைத்திருந்தும் மே முப்பத்தோராம் தேதிக்குள் மலேசியா வந்திறங்க தவறியதாக கூறி அந்நாட்டு அரசாங்கம் மலேசியாவிடம் அக்காலக்கெடுவை நீட்டிக்க கோரியுள்ளது. மின்சார வாகனங்களுக்கான எல்கேஎம் எனப்படும் மோட்டார் வாகன உரிம கட்டண விகிதம் அவற்றின் சக்தி அல்லது ஆற்றலை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படும். ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் அந்த கட்டண விகிதம் அமலுக்கு வரும் என போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்தார். புதிய கட்டண விகிதம் தற்போதுள்ள கட்டண விகிதத்தை காட்டிலும் எண்பத்தைந்து விழுக்காடு குறைவாகும். மின்சார வாகனங்களை பயன்படுத்துவதற்கு பொதுமக்களை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மின்சார வாகனங்களுக்கான கட்டண விகிதம் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறு ஆய்வு செய்யப்படும். மின்சார வாகன பயன்பாட்டின் செயல்திறன் எட்டப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும் அரசாங்க வருவாயில் அது ஏற்படுத்தும் தாக்கத்தை கண்காணிக்கவும் ஏதுவாக அந்த மறு ஆய்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அந்தோனி லோக் தெளிவுபடுத்தினார்.
பேராக் லுமுட் அரச மலேசிய கடற்படை தளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகி பத்து பேரின் உயிரை பலிகொண்ட அரச மலேசிய கடற்படைக்குச் சொந்தமான இரு ஹெலிகாப்டர்களின் எஞ்சிய உடல் பாகங்கள் முழுமையாக அழிக்கப்படும். கடந்த வாரம் அவ்விபத்து மீதான இறுதி விசாரணை நிறைவடைந்து முழு அறிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் தற்காப்பு அமைச்சர் Datuk Seri Mohamed Khaled Nordin அதனை தெரிவித்துள்ளார். அது போன்ற கோர விபத்துகள் எதிர்காலத்தில் மீண்டும் நிகழாமல் இருப்பதும் உறுதி செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். விபத்து என்பது எதிர்பாராத ஒன்று. அச்சம்பவத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை எதிர்காலத்தில் வழிகாட்டியாக கொள்வோம் என அமைச்சர் சொன்னார். முன்னதாக கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலை மணி ஒன்பது முப்பது வாக்கில் லுமுட் அரச மலேசிய கடற்படை தளத்தில் தொண்ணூறாவது அரச மலேசிய கடற்படை தின அணிவகுப்பில் ஈடுபட்டிருந்த இரு ஹெலிகாப்டர்கள் நடுவானில் ஒன்றோடொன்று மோதி விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் சார்பாக தான் ஸ்ரீ ஆர் நடராஜா மலேசிய இந்து சங்கத்தின் வளர்ச்சிக்காக பத்தாயிரம் ரிங்கிட் நிதி வழங்கியுள்ளார். கடந்த ஜூன் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று தலைநகரில் அமைந்துள்ள கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவிலின் திருப்பணி தொடக்க பூஜையில் இந்த நிதி இந்து சங்க தேசிய தலைவர் தங்க கணேசனிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மலேசிய இந்து சங்கத்தில் தலைவராக பதவியேற்ற நாள் முதல் தனக்கு என்றும் பக்கபலமாக இருந்து ஆலோசனைகளை வழங்கி வருகின்ற தான் ஸ்ரீ ஆர் நடராஜாவிற்கும் தேவஸ்தானத்திற்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறிய தங்க கணேசன், இந்நிதி மலேசிய இந்து சங்கத்தின் வளர்ச்சிக்கும் தொடர் நிர்வாக நடவடிக்கைக்கும் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். நாட்டின் நுழைவாயில்களில் மலேசியர்களை உட்படுத்திய எல்லை கடந்த பயணங்களுக்கான பரிசோதனைகளுக்கு தேவைப்படும் கியூ ஆர் குறியீடு செயலி கடைசி கட்ட புதுப்பிப்பில் உள்ளது. மலேசிய குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குனர் டத்தோ ருஸ்லின் ஜூசோ அவ்வாறு கூறியிருக்கின்றார். அந்த கியூ ஆர் குறியீடு ஜொகூர் கிலாங் பத்தாவில் உள்ள சிஐக்யூ எனப்படும் சுல்தான் அபுபாக்கார் வளாகத்தில் பேருந்து மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கு பரீட்சார்த்த முறையில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. மூன்று மாத கால அச்சோதனை மலேசியர்களை மட்டுமே உட்படுத்தியுள்ளது. அச்சோதனை சுமூகமாக மேற்கொள்ளப்பட்டு பயணிட்டாளர்களிடமிருந்து ஊக்கமளிக்கும் கருத்துக்களும் கிடைக்கப்பெற்றதாக அவர் சொன்னார். இதுவரை ஒரு லட்சத்து பதினேழாயிரம் பயணிட்டாளர்கள் அந்த my trip on my Sejahtera செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளனர். அவர்களில் பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு பேர் அதனை பயன்படுத்தவும் தொடங்கியிருக்கின்றனர். இந்நிலையில் அந்த கியூ ஆர் குறியீடு பயன்பாட்டை பங்குனான் சுல்தான் இஸ்காண்டார் சிஐக்யூ வளாகத்தில் பேருந்து பயணிகளுக்கான பாதையிலும் தாங்கள் பரிசோதித்து வருவதாக டத்தோ ருஸ்லின் கூறினார். மலேசிய சிங்கப்பூர் நுழைவாயில்களில் மக்களின் பயணத்தை சுமூகமாக்குவதும் சீராக்குவதுமே அந்த கியூ ஆர் குறியீடு பயன்பாட்டின் நோக்கம் என்றார் அவர்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
மலாக்கா லோரோங் ஹங் ஜபாட்டிலுள்ள கடையின் கழிவறையில் பெண் ஒருவரை ஒளிப்பதிவு செய்ததாக சந்தேகிக்கப்படும் இந்தோனேசிய துப்புரவு பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மணி நான்கு பதினாறு வாக்கில் இருபத்தி நான்கு வயதான பெண் ஒருவர் கடையின் முதல் மாடியிலுள்ள கழிவறைக்கு சென்றபோது அச்சம்பவம் நிகழ்ந்ததாக மலாக்கா போலீஸ் தலைவர் டத்து ஜைனுல் சாமா தெரிவித்தார். கழிவறைக்கு சென்றிருந்த அப்பெண் கால் சட்டையை அணிய முற்பட்ட போது சுவரில் இருந்த ஓட்டை வழியாக கைபேசி ஒன்றை கண்டுள்ளார். அச்சம்பவம் தொடர்பில் உடனடியாக அப்பெண் செய்த புகாரை அடுத்து சம்பந்தப்பட்ட துப்புரவு பணியாளரின் கைபேசியை கடையின் நிர்வாகி சோதனையிட்டுள்ளார். அதில் அப்பெண்ணின் வீடியோ இருந்ததை அடுத்து உடனடியாக அப்பெண் போலீஸ் புகார் செய்ததாக ஜைனோல் சொன்னார். அந்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட இந்தோனேசிய ஆடவன் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தது சிறுநீர் பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. அதனால் அவன் விசாரணைக்காக நேற்று தொடங்கி நான்கு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளான்.